அதனால ஆபத்தும் பெண்ணாலே ஆளு அழிவதும் பெண் எல்லாம் எந்த காலத்துன்னு தான் சொல்லி வச்சிருக்காங்க அதனால அவங்களுக்கு எப்பவுமே அந்த அடுத்த வீட்டு அப்படி இப்படின்னு பாக்குறதுல சில நேரங்களில் சில பெண்களுக்கு வந்து அது வந்துடும் அதுல இந்த தான் மாட்டிக்குவாங்க நீ ஏன் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லி வச்சிருக்காங்க எந்த கணவனுமே வந்து ஒய்புக்கு ஹீரோ ஆகவே முடியாது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா ஏதாவது ஒரு குறை வந்துட்டே இருக்கும் ஈவன் நானும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன் பாகியராஜின்னு வெளியே பேர் எடுத்தா கூட வீட்டுல நடக்கிறது எனக்கு தானே தெரியுங்க நீங்களும் அப்படிங்கிற மாதிரி பல நேரங்கள்ல போட்டி மகத்த வாங்கி கேட்டு தவிர அப்படிங்குற மாதிரி இருக்கும் சில டைட்டில்கள் ஆனா இதுல இவர் வச்ச டைட்டில் வந்து கதை திரைக்கதை வசனம் என்ன இதுங்கிறது எல்லாமே அந்த இஎம்ஐங்கிறதுல எல்லாமே வந்துருச்சு யாரும் புதுசாக அதை பற்றி ஒருத்தர் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை அந்த அளவுக்கு அந்த டைட்டில் எல்லா விவரமும் கொடுத்துட்டாரு ஸோ இந்த ப்ரொடியூசர் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மல்லையன் அப்படிங்கிறத பேர் கேட்டுப்படுறேன் என்னென்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஊரில் கோதாபெட்டி ஒரு மாஸ்டர் மலையன் மாஸ்டர்ன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து பலகருக்காக ஓட எங்கள் வீட்டில் தடி எடுத்துட்டு வந்துட்டாங்க இதெல்லாம் நீ செய்கிறதா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸோ அந்த பேர் இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கணும் என்ன அப்படின்னா ஒரு டைரக்ட் பண்ணுற வழியே ஹீரோவாக நடிக்கிறதுக்கு முதல்ல அக்செப்ட் பண்ணி அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு ஏன்னா அவர் அந்த அந்த நன்றியை வந்து எப்படி தெரிவிக்கணும் தெரியல அவர் கண்ணு கலங்கிடுச்சு ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு நன்றி அதே மாதிரி ஒருத்தர் அழகாக சொன்னாங்க வைக்கல நினைக்கிறேன் ப்ரொடியூசரு அந்த அளவுக்கு டெக்னீஷியன் வந்து அரவணை போட எல்லாத்தையும் செட்டில் பண்ணி இது பண்ணியிருக்காரு அதுக்காகவும் இவ்வளோ சிரமப்பட்டதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவரும் இங்கே வந்திருக்காரு இல்ல அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறான் இந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கன்னா ஆத்தங்கரைக்கு போயில்லைன்னா கிணத்து மாட்டிட்டு குளத்து மாட்டில் போய் பாரு பொண்ணை பற்றி தெரியும் அப்படிம்பாங்க அந்த மாதிரி வந்து சினிமாவில் வந்து யாராவது புதுசாக டைரக்ட் பண்ண வர்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எங்கடா வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வச்சு தான் இவங்க எப்படி என்னங்கிறது தான் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சதாசிவம் சின்னராஜ் அவர்கள் வந்து எங்கே வேலை பார்த்தாரு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது அப்புறம் முதல்ல அவர் வந்து கிட்ட வேலை பார்த்தாரு அதுக்கப்புறம் கடைசியில் வந்து பேரரசு கிட்ட வந்து வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க ஸோ முதல்ல வந்து இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறதுனால வந்து இந்த பிச்சை கோடீஸ்வரர் ஆகணும் அவர் அந்த அளவுக்கு பாட்டு போட்டிருக்காரு எல்லாம் மெலடியும் நல்லா போட்டிருக்காரு அதே மாதிரி அவருடைய அஸ்கு பிஸ்குன்னு சொல்லி ரிஸ்க் எனக்கு ரஸ்க்கு அந்த பாட்டு அதையும் சிக்ஸ் சைடு பாட்டும் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு அதனால சாங்ஸை பொறுத்த வரைக்கும் சூட போகாத அளவுக்கு பண்ணியிருக்காரு மற்ற டெக்னீஷியன் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக வந்ததில் பண்ணியிருக்கேன் பணியாற்றிருக்காங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து முதலே தெரிவிச்சுக்கிறேன் பேரரசு அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் என்ன பற்றி என் படங்களை பார்த்து அதெல்லாம் பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்போ மனதை இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க ச அவரு வந்து படங்கள்ல வந்து அவர் எங்கடா வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவரு பார்த்ததுக்கும் அவர் பண்ண படங்களுக்கும் பார்த்தோம்னா அது ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கும் என்ன ராம் சார் என்று ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் மனுஷன் நம்புறத விட நாய் பூனை புலி இந்த மாதிரி வந்து இதை நம்ம பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய படம் அதுல வந்து ஆடு எண்ணு அந்த மாதிரி அவர் இது பண்ணவர் அதுக்கப்புறம் தரணி வேலை பார்த்துருக்காரு ஆனால் இவர் ரெண்டும் இல்லாமல் இவர் ஒரு டைப்பில் வந்து இவருடைய படங்கள் இருந்தது அது வந்து அவருடைய படங்களில் வந்து பெரும்பாலும் அந்த தங்கை சென்டிமெண்ட்டு மிஸ் ஆகாமல் இருந்திருக்கும் அம்மா சென்டிமெண்ட்டு அண்ணன் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தப்பு பண்ணுறோம் வந்து தண்டனைக்குள்ளாகணும் தப்பு பண்ணுறோம் திருதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவான தான் அவர் எல்லாமே பண்ணியிருக்காரு அதே மாதிரி அவருடைய டைலாக்ஸோட அது எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி இந்த திருப்பாச்சி டைட்டில் எப்படி வந்தது அப்படிங்கிறது சொல்லி அடித்தா கில்லி சொல்ல அடித்த திருப்பாச்சி அப்படிங்கிறத விஜய் வந்து இது நீங்களே பேசுங்க நல்லா இருக்கும் பேரரசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அந்த இது பண்ணார் அப்படிம்பாங்க அதே மாதிரி பாடல்கள் எல்லாம் அவர் அங்கங்கே வந்துக்கிட்டு இருப்பார் தேவர எல்லாம் எம்ஜிஆர் படமாக இருக்கும் பாட்டாக இருக்கும் சரவதி தேவியும் எம்ஜிஆர் பாட்டு இருப்பாங்க திடீர்னு தேவர் அப்படி ஒரு வக்கீல் போகிற அப்படி நீக்கிட்டு இப்படி வருவார் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த பாட்டை பாடல அப்படி டப்பனும் எங்காவது ஒரு மரவுல இருந்து அப்படி எட்டி பார்ப்பாரு தேவர்ட்டு கேட்பாங்க என்னென்ன அவர் டூயிட்டு பாயிட்டுக்க நீங்க நடுவு நடுவில் வந்து இதுல வந்து இப்படி டப்புன்னு டைன் கையில் கத்தியோட வந்து நிற்கிறீங்க ஏ அவன் தம்மடி அடிக்கு எந்திரிச்சு போயிடுவா எதுக்கா எந்திரிச்சு போவானுங்க நான் அப்படி ஒரு என்ட்ரி கொடுத்து கத்தியோடுனா ஓ பாட்டு முடியக்குள்ள ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு எவனும் வெளியே போக மாட்டேன் அப்படி அந்த மாதிரி அவர் சில டெக்னிக்கல் அவர் அப்படி அந்த மாதிரி இவரும் படத்தில் அங்கங்க முக்கியமான இடத்துல வந்துட்டு இருந்தார் அதுக்கப்புறம் அவரே ஹீரோவாகவும் நடிச்சாரு அப்புறம் பாட்டு எழுதினார் ஆத்தாடி அந்த பாட்டு தானே அத்தாடி அம்மாடி ஆத்தாடினு அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு ஸோ இப்படி தொடர்ந்து வந்து அவர் வந்து பல ஹிட்டுகளை கொடுத்தாரு அவர்கிட்ட வந்தவர் இவர் வந்து அவர் எப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டோ அந்த மாதிரி வந்து சதாசிவம் வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்காரு என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஹீரோக்களை எல்லாம் நம்பாமல் அவர் வந்து ரொம்ப நேச்சுரலாக இன்னைக்கு லைஃப்ல என்ன இருக்குதோ அதை கதைக்களமாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இஎம்ஐ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணது இருக்க அதுலயே அவருடைய யதார்த்தம் என்னங்கிறது எனக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கு என்னென்னா நான் கூட முதல்ல சினிமாவுக்கு வந்த புக்ஸில் வரும்போது கதை ஒன்று திங்க் பண்ணி நல்லதாக கதையை திங்க் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்முலா நிறைய சக்ஸஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்முலா ஒரு கதை ஒன்று பண்ணி நீ சிரித்தால் நான் சிரிப்பேன் அப்படின்னு சொல்லி டைட்டில் எல்லாம் வச்சு அதை போய் எங்காவது சொல்லணும் அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்புறம் அஸ்டன்டையதா வேலை பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் தான் தெரிஞ்சது அது ரொம்ப குப்பை கதை அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி எத்தனை படங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானே அதை அழிச்சிக்கிட்டேன் இது வேண்டாம் எதார்த்தமா ஏதாவது செய்வோன்னு சொல்லி பதினாறு வயது இல்லை ரயில் இதெல்லாம் ஒர்க் பண்ணும்போது கூட நான் வந்து கதையை கதை பண்ண முதல்ல இந்த அசன்டேட்டாக வேலை பார்த்துருக்கோம் அதை கரெக்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே மட்டும்தான் கான்சென்ட்ரேஷனாக இருந்தேன் அதுக்கப்புறமா தான் வந்து சில முடிஞ்சு டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது லைஃப்பில் நமக்கு என்ன பாதிப்பு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு கதை பண்ணுவோம் பார்த்தா யார் பார்த்தாலும் அடையாது இது நம்ம பார்த்துருக்கோமே நம்ம வீதியில இப்படி இருக்க நம்ம வீட்டுக்கு எடுத்து அப்படி வீட்டுல இப்படி நடந்திருக்க நம்ம சொந்தக்காரங்களே இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபிகேஷன் இருக்கிற மாதிரி கதையை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் சுவர்லா சித்திரங்கள் வந்து அந்த மாதிரி கதையை வந்து நான் முதல்ல செலக்ட் பண்ணேன் அதுக்கப்புறம் வரக்கு வர எனக்கு பின்னால வர வர அந்த வழியில கதை திங்க் பண்ணுறதுங்கிறது தான் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெளிவாக தெரிஞ்சது வெங்கடேஷ் அவர்கள் பேசும்போது அந்த ஜோசப் அவரை பற்றி வாசித் ஜோசப் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தார் அவருடைய கதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் டைரக்ஷன் பண்ணது அவர் பண்ணுற கதைகள் எல்லாம் பார்த்தோம்னா டே டு டே லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கோ அதை தான் கதைக்களமாக எடுத்துக்கிறாரு தான் வந்து அங்கே ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க ஸோ இங்க பாண்டி ரொம்ப ஆதங்கப்பட்டு அது படமே ஓட மாட்டேங்குது நிறைய ப்ரொடியூசர் வந்து ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் யூனியன் இன்னைக்கு தலைவர் தான் அவரே டைரக்டர் பண்ணால் போனே கிடைக்க மாட்டேங்கிறாரு டைரக்டருக்குள்ளே யாரும் கிடைக்க மாட்டேங்க அவரே அப்படி பேசிட்டு போறாரு அந்த மாதிரி இருக்கும் பாண்டி நீ ஆதங்கப்பட்டு என்ன பண்ண முடியும் அதே மாதிரி அவர் ஆதம் அப்படிதான் நான் வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படின்னு ஆனா ஆதரவு வந்து என்னன்னா வேற நிறைய திறமைகள் இருக்கிறதுனால அவருக்கு நடிக்கிறத விட அவருக்கு வந்து நிறைய வந்து பாடக்கூடிய திறமைகள் இருக்குது காமெடி சென்ஸ் நல்லா இருக்கு மெமிகரி இதெல்லாம் ஸோ அவருக்கு வந்து ஃபாரின் அந்த இது நிறைய வர்றதுனால இங்க போய் படங்கள்ல ஆகி இங்க தேடிக்கிட்டு இவன் சொன்ன மாதிரி இஎம்ஐல தான் பேமெண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம அவருக்கு போனா கரெக்டா இருக்குதுங்கிறதுனால நானே ஒரு தான் வெளிநாட்டுல அங்க இங்குதான் துபாயில அங்க தான் நானே ரெண்டு மூணு தடவை சந்திக்க வேண்டி வந்தது ஸோ அந்த மாதிரி இருக்காரு ஆனால் அவர் வந்து என்னென்ன இதையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வரும் ஏன்னா அவருக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு வந்து கண்டிப்பா வந்து நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்புறம் எல்லாருமே இதை ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்னென்ன படம் ஓடுறதில்ல அப்படி இப்படின்ட்டு படங்கள் வந்து கண்டிப்பா நிச்சயமாக ஓடும் இப்போ அவர் இந்த ஜோசப் சொன்னாங்க பாசித் ஜோசப் அதெல்லாம் வந்து என்னென்னா நேச்சுரலாக வந்து அவங்க வந்து படம் வந்து இருக்காங்க கதைகள் வந்து எங்கேயுமே அங்கே இங்கே இப்படியே போய் தேடி ஏடி எல்லாம் வந்து கதை வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் கதை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணதுனால தான் அந்த கதைகள் மலையாளத்தில் இருக்கிற கதைகள் எல்லாம் குவித்தாகவும் எடுக்க முடியுது ரொம்ப அவங்களுக்கு செட்டு போட வேண்டியது இல்லை பிரம்மாண்டங்கள் அத்தியாவசியமாக தெரியல அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லாமல் இருக்குது அதனால இப்போ இவர் இந்த இஎம்ஐ அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டு அவர் சொன்னார் ஹீரோ கிடைக்கல அப்படின்னா ஹீரோ கிடைக்கலன்னா ஒன்றும் தப்ப ஒன்றும் இல்லை நீங்கள் நடிச்சது ஏன்னா நீங்கள் அந்த கேரக்டருக்கு உண்டான இயல் பார்த்தா நீங்கள் என்ன அந்த டூயிட் பாடும்போது மட்டும் எனக்கு இந்த மாதம் நீ இஎம்ஐ கட்டிலையே முடியுமா முடியாதான் டூஹெட்டில் கூட அந்த பொண்ணை சிரிச்சுக்கிட்டு இருக்குது ஹீரோயின்னு இவர்கிட்ட மட்டும் லேசாக அந்த ஃபீலிங் இருந்தது பாடு பாட்டப்ப அதுதான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன் சரி என்ன மாதிரி டான்ஸ் தகராறு போல இருக்கு அப்படின்னு அப்ப நல்லா யோசிச்சு பார்க்கும்போது அவருடைய டைட்டிலே மைண்டுக்கு வந்துருச்சு சோ அவர் வந்து முதல் தடவையா வந்தது செய்யும் போது வந்து ரொம்ப ஒரு அவர் இப்போ அவர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காரு நம்மளை நம்பி படம் போட்டிருக்காரு கண்டிப்பாக அதை நம்ம நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுப்புணர்ச்சியோடு செஞ்சுருக்காரு அதே மாதிரி அவருக்கு வந்து எல்லாருமே மியூசிக் டேட்லேருந்து கேமராமேன்லேருந்து இன்னும் ப்ரொடக்ஷன் மேனேஜருங்க எடிட்டர் எல்லாருமே வந்து அவருக்கு வந்து நல்லபடியாக அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸோ அதை வந்து அவர் ரொம்ப மனசுல வா மனசுல வர்றது தானே ஈஸியா வெளியே சொல்ல முடியுது இருக்குது இது நல்லதா எடுக்கிறதுனா நல்லதா எடுத்துக்கலாம் கெட்டதா எடுக்கிறதுனா லிமிட்டா வாங்கி இதுக்குள்ள நம்ம கண்ட்ரோலா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு அவரே டைரக்டா பேசும்போது சொன்னார்ல ஒஃப் வந்து சொல்லி நான் அடுத்த இடம் கூட கார்களை வர மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் வேறு வழி வீட்டில் புருஷன் கொண்டு போண்டாட்டிக்குள்ளே சண்டைன்னா என்ன பண்ணுவான் சரி போய் கையெழுத்து போட்டுருவோம்னு சொல்லி கையெழுத்து போட்டுவான் அப்புறம் மாட்டிக்குவான் அப்புறம் பேரடர் சொன்ன பொண்டாட்டி தான் பதில் சொல்லணும் அந்த பொண்டாட்டி தான் பதில் ஆகணும் வேற என்ன போட்டுருது அதனால ஆபத்தும் பெண்ணாலே அழிவதும் பெண் ஆளு இப்படி எல்லாம் எந்த காலத்துன்னு தான் சொல்லி வச்சிருக்காங்க அதனால அவங்களுக்கு எப்பவுமே அந்த அடுத்த வீட்டு அப்படி இப்படின்னு பாக்குறதுல சில நேரங்களில் சில பெண்களுக்கு வந்து அது வந்துடும் அதுல இந்த தான் மாட்டிக்குவாங்க நீ ஏன் இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழியா சொல்லி வச்சிருக்காங்க எந்த கணவனுமே வந்து ஒய்ஃபுக்கு ஹீரோ ஆகவே முடியாது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா ஏதோ ஒரு குறை வந்துட்டே இருக்கும் ஈவன் நானும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன் பாகியராஜன்னு வெளியே பேர் எடுத்தா கூட வீட்டுல நடக்கிறது எனக்கு தானே தெரியும் நீங்களும் அப்படிங்கிற மாதிரி பல நேரங்கள்ல போர்ணிமாக தான் வாங்கி கேட்டு தரான அதனால இவர் வந்து எடுத்தது வந்து கண்டிப்பா வந்த அந்த இஎம்ஐ அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கிறதுனால அந்த காமெடி சென்ஸோட நீங்க சொல்லிருக்கீங்களா தெரியல ஏன்னா சீரியஸான தான் அங்க வந்தது ஆனால் காமெடி சென்ஸோடையும் அது இருந்தால் பாண்டியெல்லாம் இருக்கு அதனால நான் யூஸ் பண்ணி இது பண்ணி தான் அவர் தான் நான் காமெடி சென்ஸுக்கு அவரையும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சா அவர் என்ன திடீர்னு சீரியஸ் ஆகிட்டார் முதல்ல காமெடியா இருந்தார் அப்போ நடுவில் ஏன்னா இந்த மாதம் நீ சரியா கட்டலையேன்னு டக்குனு வில்லன் ஆகிட்டாரு சோ பிரச்சனை கரெக்டான பிரச்சனை அதனால வந்து அந்த கரெக்டாக சொல்லியிருந்தால் ஜனங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இந்த ரொம்ப நியராக இருக்கக்கூடியது ஜனங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுவாங்க இப்போ நான் தேவையானை பற்றி நான் சொல்லலை என்னென்னா நாளை காலையில் அந்த படம் பார்க்குறேன் அந்த கைக்குட்டை ராணி நான் சொன்ன முதல்ல டப்பிங் இருக்குது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு ஆனால் நான் டப்பிங் இருந்த சொல்லிட்டேன் இல்லை இல்லைப்பா ஒரு லேடி வந்து அந்த பொண்ணு முதல் தடையாக வந்து பேரரச ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டார் எல்லார் மனசுலையும் இருக்கிறது தான் அந்த ஹோம்லியான ஒரு ஹீரோயினாக வந்து எல்லார் மனசுலையும் பதிஞ்சவங்க ஸோ அவங்க வந்து டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவசியம் அந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணேன் ஸோ அந்த படம் பார்த்துட்டு தான் தேவையானை பற்றி நான் சொல்லணும் ஸோ இப்போதைக்கு மீண்டும் ஒரு முறை நான் வந்து மல்லையன் அவர்களுக்கு வந்து என்னுடைய நன்றி ஜிச்சுக்கிறேன் அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு சுத்த தமிழில் நல்லா அவங்க பேசு ஐஸ்வர்யாவா ரொம்ப ஆகாட்டில்ல அந்த மாதிரி இல்லாம இருக்கும் அது இல்லாமல் ரொம்ப சுத்தமாக விட ரொம்ப சந்தோஷமா நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் நடுவில் கொஞ்சம் பேர் எல்லாம் கோவப்பட்டுட்டாங்க சரி பரவாயில்ல இந்த ஃபங்க்ஷன்ல கோபம் சோகம் தாகம் எல்லாமே இருக்குதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாப்புல ஏன்னா பேச பேச இப்படி இது பண்ணிட்டாங்களேன்னு ஸோ யார் எல்லாருமே ஒரு சுமூகமாக அதை யார் எதையும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்